ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து Day-3ல வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே சிம்பிளான சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, ரொம்ப டேஸ்டானது, ஹெல்த்தியானது. ஸோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்ததுன்னா. அதே போல் வந்து வீடியோ வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வீடியோவில் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி வந்து வீட்டில் என்றைக்கும் போல் அஸ் யூஷுவல் தான் பால் காய்ச்சிட்டு அது எல்லாருக்குமே டீ போட்டு காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கூட்டம் வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம வந்து செய்து சாப்பிடலாம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிக்கலாம். சரியா? பாருங்கள், சூப்பராக வந்து பால் வந்து பொங்கிட்டு நல்லா காஞ்சிட்டு பாருங்கள். வந்து ஃப்ரூ போட்டாச்சு. வந்து மொத்தங்களுக்கு சூப்பராக வந்து இது அவங்களுக்கு. Day 3 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம இன்றைக்கி சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுத்துருக்கேன். அது பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவுக்கு நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். எனக்கு இது போதும் மாவு. சரியா? அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டாச்சு. சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. இது வந்து சப்பாத்தி நம்ம வந்து செய்கிறதுக்கு ஒரு 30 மினிட்ஸுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த மாவை வந்து நல்லா வந்து விரவி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி செய்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து விரவிடலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து சப்பாத்தி மாவு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக எல்லாம் வந்து இதில் ஆயில் எதுவுமே சேர்க்கல. அழகாக தண்ணி ஊற்றி சூப்பராக வந்து விரவி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு சூப்பராக மூடி வச்சிடலாம். இங்கே வந்து உருளைக்கிழங்கும் பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கிறேன் கிழங்கு கூட்டுக்கு. ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மீடியம் சைஸு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் இது கூட வந்து ஒரு 4 பச்சை மிளகு. இவ்வளோ தான் நம்ம வந்து உருளைக்கிழங்கு கூட்டு செய்வதற்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு சூப்பராக நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு பண்ணிடலாம். ஃபஸ்ட் இதை வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணுறேன். எப்படி கட் பண்ணின்னு பார்த்துடுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக தான் கட் பண்ணணும். இதை ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது பொரியல் வைக்கிறது, இல்லைன்னா வேகாது. இது பாருங்களா, இது மாதிரி சின்ன சின்னதாக பொரியல் பண்ணுறதுக்கு வைப்போம் தெரியுமா, அதே மாதிரி சின்ன சின்னதாகட்டு வந்து உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். பெருசாக கட் பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும், முழுசு முழுசாக கிடக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகு ஒரு 3 பச்சை மிளகு கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் பூண்டும் சேர்த்துருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து கூட்டு வைக்க ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ வந்து உருளைக்கிழங்கு கூட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ பாத்திரம் வந்து சூடாகிட்டு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து கடுகு போடலாம். இதில் கொஞ்சம் 2-3 காஞ்ச மிளகு போட்டுக்கலாம். இந்த பூண்டு உடச்சி வச்சிருக்க பூண்டு சேர்க்கலாம். கருவேப்பிலை சேர்க்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகு, பெரிய வெங்காயம் இது வச்சு சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக இருந்தால் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பெரிய வெங்காயம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். காலையில் சூப்பராக இருக்குது கிளைமேட்டெல்லாம். ஆனால் எவ்வளோ மழை பெய்தாலும் சூடு மாத்திரம் தீரவே மாட்டேங்குது. எப்படி மழை பெய்தாலும் சூடு வரதான் செய்யும்.
வதங்கிட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். நம்ம இதில் வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போன்னா சீக்கிரமாக வேகும். கொஞ்சம் பாருங்க, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருந்தேன். எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது இன்னும் வந்து நல்லா வேகணும். அப்போதான் நம்ம வந்து இதை வந்து சூப்பராக மசிச்சு எடுக்க முடியும். இது அப்படியே இருந்து வேகட்டும் கொஞ்சம். மஞ்சத்தூள் போடுவேன். ஸோ நல்லா கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காக மாத்திரம் கொஞ்சமாக வத்தல் தூள் போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே கிண்டி விட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதுதான். நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக வந்து கிழங்கு கூட்டு நமக்கு ரெடி ஆகிட்டு. இனி இதை வந்து அப்படியே மூடி வச்சிருவோம். இதே ஸ்டவ்லேயே வந்து நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ரெடிமேட் சப்பாத்தியும் கடையில தான் இருக்குது. அதுவும் வந்து யூஸ் பண்ணலாம். அதோடய நம்ம வந்து ஷேப் வந்தாலும் வராமல் இருந்தாலும் வீட்டிலே செய்து சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும் சப்பாத்தி. அவங்க வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் ஏதாவது சேர்க்குறாங்களான்னு தெரியல. என்ன பிள்ளை கூப்பியா பாருங்க, சூப்பரான சப்பாத்தி ரெடி. தேங்காய் இருக்குது, அது அங்கே இருக்குது கண்ணாடிக்கிட்ட, அதான் கொண்டு பாருங்க. சூப்பராக வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிட்டோம். அந்த பிள்ளை கூப்பியா என்ன சூப்பராக சப்பாத்தி ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இனி அடுத்து செய்யலாம். ஆனால் சப்பாத்தி செய்யறது கொஞ்சம் லேட் ஆகும். குழம்பெல்லாம் ஈஸியாக செய்யலாம். சப்பாத்தி செய்யதான் அந்த ரெண்டு பேரும் தான் ஒரு ஆள் வந்து இது மாதிரி பண்ணிட்டு ஒரு ஆள் பண்ணா சுற்றி போயிடலாம். சிக்கன் நல்லபடியா நம்ம சப்பாத்தி செய்யலாம். இந்த மாதிரி மாடலில் யாராவது சப்பாத்தி செய்திருக்கீங்களான்னு பாருங்க. எனக்கு வந்து எல்லா மாடல்லையும் சப்பாத்தி வரும். ரவுண்டு மாடலை தவிர மற்ற எல்லா மாடல்லையும் சப்பாத்தி வரும் எனக்கு. இங்கே பாருங்க, இந்த ஷேப்பில் தான் வந்திருக்கு சப்பாத்தி. இனி வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது. எல்லா சப்பாத்தியும் இப்படியே சுட்டு எடுத்துடலாம்.
பாருங்க, வெந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சாச்சு. இப்படி எல்லா சப்பாத்தியும் சுட்டுருவோம். இது பாருங்க, இது கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கு. இது மாதிரி சப்பாத்தியும் எந்த ஷேப்பில் வந்தாலும் நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். பாருங்க, சூப்பராக இது வந்து குக் ஆகிட்டு இதை வந்து எடுத்து பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்தில் இருக்காங்க அணில். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து கூடு வச்சிருக்க அணில் தான். எப்படி இருக்கு பாருங்க, சவுண்டு போட்டு. இப்போ காலையில் வந்து சூப்பராக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தியும் அழகான வந்து உருளைக்கிழங்கு கூட்டும், ஒரு செம்மையான ஒரு ரெசிபி. நான் இப்போ வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கூட்டும் சாப்பிட போகிறேன். சப்பாத்தி ரெண்டு எடுத்து வச்சுட்டேன். நேரத்தே பண்ணதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 9 ஓ கிளாக் கிட்ட ஆயிட்டு, அதனால கொஞ்சம் ஆறிட்டு அப்படியே வந்து உருளைக்கிழங்கு கூட்டு. இன்றைக்கி காலையில் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கூட்டும் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கூட்டும் வந்து செம்ம காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் பூரியும் உருளைக்கிழங்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உருளைக்கிழங்குக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போடணும், அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி உருளைக்கிழங்கும் சப்பாத்தியும் வச்சு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? மோஸ்ட்லி எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நாளைக்கு வந்து இன்னொரு வித்தியாசமான சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்துட்டு அந்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் bye bye, see you.